புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையொட்டி தமிழகம் முழுவதும் பெருமாள் கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு பூசைகளில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். கும்பகோணம் அருகே உள்ள ஒப்பிலியப்பன் கோவிலில் அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூசைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு 2 மணி நேரம் வரிசையில் நின்று பெருமாளை வழிபட்டனர். இதேபோல் கடலூர் மாவட்டம் திருவந்திபுரம் தேவநாத சுவாமி கோவிலில் கூட்டம் அலைமோதியதால் பெருமாளை தரிசிக்க பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். வேலூரில் உள்ள திருமலை திருப்பதி தேவஸ்தான கோவிலில் புரட்டாசி சனிக்கிழமையொட்டி மலர் மாலைகளால் அலங்காரம் செய்து வெள்ளிக்கவசம் அணிவிக்கப்பட்டிருந்த பெருமாளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டதை பக்தர்கள் கண்டு வழிபட்டனர். கரூர் மாவட்டம் தாந்தோணி மலையில் உள்ள கல்யாண வெங்கட்ரமண சுவாமி கோவிலில் குவிந்த பக்தர்கள் தங்களது தோட்டங்களில் விளைந்த கடலையை காணிக்கையாக படைத்து வழிபட்டனர். மேட்டுப்பாளையம் அருகே உள்ள 1000 ஆண்டு பழமையான அரங்கநாதர் கோவிலில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் கல்யாண மண்டபத்தில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே உள்ள தென் திருப்பதி எனப்படும் சீனிவாச பெருமாள் கோவிலில் நடைபெற்ற பூசையில் பக்தர்கள் மலையேறி வந்து பங்கேற்றனர். சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த பெருமாளுக்கு தீபாராதனைகள் காட்டப்பட்டன. இதேபோல் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சீனிவாச பெருமாள், அரியலூர் மாவட்டம் கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள், புதுச்சேரி வரதராஜ பெருமாள் உள்ளிட்ட கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு பூசைகளிலும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். இதனிடையே மதுரை முக்தீஸ்வரர் கோவிலில் சிவபெருமானை சூரிய ஒளி தரிசிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. சிவன் சிலை மீது சூரிய ஒளி பட்டதையடுத்து சிறப்பு பூசைகள் நடத்தப்பட்டன. இதேபோல் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி கோவிலில் நடைபெற்ற சூரிய ஒளி விழும் நிகழ்வு நடைபெற்றது.